Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம ஷோவில் இந்தியன் டூ இந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்தியன் டூவில் கமலஹாசன் அப்புறம் சித்தார்த் இவங்களாம் நடிச்சிருக்காங்க. நிறைய காஸ்டிங் இந்த படத்தில் இருக்காங்க, சொல்லிகிட்டே போகலாம். அது மாதிரி சீனியர் ஆக்டர்ஸும் நிறைய இருக்காங்க, அதனால் எல்லாரையும் மென்ஷன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் இந்த படத்தை சங்கர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. பார்ட் ஒன்னை பற்றி உங்களுக்கு தெரியும். இந்தியன் பார்ட் ஒன் ஒரு பயங்கரமான படம், செம்ம பிளாக் பஸ்டர். அதை தொடர்ந்து இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் எல்லாருக்குமே ரொம்ப ஹையாக இருந்தது. இந்த படத்தில் வந்து ஏஆர் ரஹ்மான் இசையமைக்கல, அனிருத் தான் இசையமைச்சிருக்காரு. ஆனால் இந்தியன் ஃபர்ஸ்ட் பார்ட்லேருந்து ஒரு சில மியூசிக்லாம் வந்து இந்த படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதே மாதிரி படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக த்ரீ ஹவர்ஸுங்க, ஒன் எயிட்டி மினிட்ஸ் கரெக்டாக. ஸோ ரொம்ப பெரிய படம் அப்படின்னு சொல்லணும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சங்கர் படங்கள் எல்லாமே அந்த டியூரேஷனில் தான் வரும். அதே மாதிரி இந்த படமும் ஒன் எயிட்டி மினிட்ஸ் தான். ஸோ படம் வந்து அதே கான்செப்ட் தான், லஞ்சம், ஊழல், கரண்ட்டாக ஸ்டேட்டில் என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நிறைய ஊரில் என்னென்ன மாதிரி இப்போ ப்ராப்ளம்லாம் போகுது அப்படிங்கிற ஒரு ஜஸ்ட் ஒரு சின்ன டீட்டெயிலிங் ஒன்று காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு சுச்சுவேஷனில் இந்தியன் தாத்தா வரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் ஒன்று உருவாகுது. அப்போ இந்தியன் தாத்தா வர வைக்கிறாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே மூவ் ஆகுது. இந்தியன் தாத்தா வந்து யார் யாரெல்லாம் எப்படி எப்படிலாம் வந்து அட்டாக் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. ஸோ படத்தில் முதல்ல எது நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். படத்தோட ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ் ரொம்ப அருமையாக இருந்தது அப்படின்னே சொல்லுவேன். படத்தில் சித்தார்த் வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அவருக்கு கமலஹாசனுக்கு என்ன அளவு ஸ்கோப் கொடுக்கணுமோ அதே மாதிரி ஒரு ஸ்கோப் சித்தார்த் கொடுத்துருக்காரு. அவரோட நடிப்பு ரொம்ப அருமையாக இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கடுத்து கமலஹாசன் கமலஹாசன் வந்து இந்த வயசுலேயும் ரொம்ப சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காரு. ஆனால் ஆனாலும் இன்னும் கொஞ்சம் தீனி அதிகமாக கொடுத்துருக்கலாம் அவருக்கு, அவரோட ஆக்டிங் ஸ்கோப்புக்கு இன்னும் நிறைய கொடுத்துருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஆனாலும் இந்த வயசுலேயும் அந்த மேக்கப் போட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறதுங்கிறது not an easy task. அவர் வந்து அவரோட போர்ஷன்ஸை ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கடுத்து இந்த படத்தில் பெரிய பக்கபலம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேமரா ஒர்க்குங்க. சினிமாட்டோகிராஃபி வேறு லெவலில் இருக்குது. ஸோ அதை வந்து ரொம்ப ரசித்தேன் நான் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சினிமாட்டோகிராஃபி. ஸோ இதெல்லாம் ப்ளஸ் அதை தாண்டி கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு twenty to thirty minutes stunt sequence ஒன்று வருது. அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து கமலஹாசனுக்கு கமலஹாசன் வந்து ஸ்டண்ட்டு பண்ணுற ஒரு சில சீக்வன்ஸ், அது மேபி நிறைய டூப்ஸ் இருக்கலாம், பட் ஆனாலும் அது வந்து ரொம்ப அருமையாக சங்கர் எடுத்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் எப்படி இருக்க படத்தில் இதெல்லாம் வந்து ஃப்ளாவாக இருந்தது அப்படின்னு, அதாவது இதெல்லாம் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா படத்தோட டியூரேஷனுங்க ஃபஸ்ட் அதே சொல்லிடுறேன். படத்தோட டியூரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ். இந்த நிறைய அந்த வர்ம சம் அந்த வர்மக்கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய டீட்டெயிலிங் பண்ணுறேன்னு சொல்லி கொஞ்சம் நம்மளை என்ன சொல்கிறது உட்கார வைக்க முடியாமல் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த அளவு அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலிங் சொல்லி அவ்வளோ இன்டெப்த்தாக போயிருக்கணுமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது வந்து ஒரு சீன் ரெண்டு சீன்னு பார்த்தா நிறைய சீனில் அது ரிப்பீட் ஆச்சு. அது அந்த அளவு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதுக்கடுத்து சங்கர் படத்தில் ஸ்க்ரீன் ப்ளே வந்து எப்பயுமே நல்லா இருக்குங்க. இந்த படத்தில் ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப ரொம்ப ஆவரேஜாக தான் இருந்தது. அதை மாதிரி ஒரு ஸ்க்ரீன் ப்ளே தான் சங்கர் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி சங்கரோட ப்ரீவியஸ் மூவிஸில் இருக்கிற ஒரு சில சீன்ஸு, டைலாக்ஸு, அதேமாதிரி அந்த அதெல்லாம் பேஸ் பண்ண மாதிரியே ஒரு சில சீன்ஸ்லாம் வருது. அது வந்து நம்மளை ஒரு சில விஷயங்கள் திங்க் பண்ண வைக்குது. அதை தாண்டி காமெடி பெருசாக இந்த படத்தில் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து மனோபாலா சார், விவேக் சார் இவங்கெல்லாம் வந்து ஸ்க்ரீனில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதெல்லாம் இப்படி இருக்க அனிருத்தோட மியூசிக் அவர் வந்து இந்த படத்தில் இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதே நேரத்தில் நீலோற்பம் பாடலும் படத்தில் வரலை, அது ஏன் அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் படம் முடியும் போது, அதாவது முடிஞ்சோடனே வெளில போயிடாதீங்க, இந்தியன் த்ரீக்கான ஒரு லீடு கொடுக்குற ஒரு வீடியோ மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அது மேபி கிளிம்ஸ் ஆர் ட்ரைலர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதை வச்சுருக்காங்க, அதை பார்த்துட்டு வெளியே வாங்க. அது அந்த இந்தியன் த்ரீக்கான கிளிம்ஸ் ஆர் ட்ரைலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்போ மட்டும் அந்த பாரா பாடல் வந்து பேக்ரவுண்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இந்த ரெண்டு பாட்டு விஷுவலாக கொஞ்சம் மிஸ் ஆச்சு படத்தில். ஏன்னா ரெண்டு பாடலுமே ரொம்ப நல்லா இருந்தது கேட்க. ஸோ விஷுவலாக அந்த பாடல்கள் மிஸ் ஆயிடுச்சு. அதே சமயத்தில் கதை கதை வந்து அங்கங்கே நவருது. பட் கதையில் இன்னும் கொஞ்சம் சங்கர் சார் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா சங்கர் சார் டச்சுன்னு ஒன்று இந்த படத்தில் மிஸ் ஆச்சு. அதே மாதிரி எமோஷன்ஸ் எமோஷன்ஸ் நிறைய இடத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் எல்லா இடத்துலையும் ஒர்க் அவுட் ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகலை. ஒரு சில சீன்ஸ்லாம் அவங்க அழுற மாதிரி காட்டுறாங்க, ஒரு சில டைலாக்ஸ்லாம் கேட்டு. ஆனால் நம்மளுக்கு வந்து அதில் ஒரு இம்பேக்ட்டும் கிடைக்கல. நார்மலாக இது என்னடா இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சீனாக தான் நம்மளுக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ட்ராபேக்ஸ் இந்த படத்தில் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு சொல்லுவேன். கமலஹாசனோட நடிப்பு நல்லா இருந்தாலும், சித்தார்த்தோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் நல்லா இருந்தாலும், ரகுல் பிரீத் சிங் கொடுத்திருந்த ஸ்க்ரீன் அதாவது ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் ரொம்ப கம்மி தாங்க. பிரியா பவானி சங்கர் அங்கங்கே வந்து போகிறாங்க. ஜெகன் வந்து அங்கங்கே காமெடி பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு, அது ஓகே. அதே சமயத்தில் உங்கள் வீட்டில் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் சரி பண்ணிங்கன்னா நாடு சரியாக இருக்கும்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி அஞ்சு கேரக்டர் வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஓகே, ஒரு ஓரளவு ஓகே அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனாலும் சங்கர் சார் படத்தில் இருக்கிற ஒரு டச்சு, அந்த ஸ்க்ரீன் ப்ளே, அந்த மேக்கிங் அதெல்லாம் வந்து இந்தியன் டூவில் மிஸ் ஆச்சு அப்படின்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் இந்தியன் த்ரீக்கான ஒரு லீடு ஒன்று கொடுத்துருக்காங்க கடைசியில், அதாவது ட்ரைலர் ஆர் கிளிம்ஸ் சொல்லியிருந்தா பார்த்தீங்களா, அது வேறு லெவலில் இருக்குது. அது வந்து இந்தியன் த்ரீக்காக உங்களை வெயிட் பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்லுவேன். சரி, இந்தியன் த்ரீயை பற்றி பேசாத இந்தியன் டூவை பற்றி சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டூ ஒரு ரொம்ப ரொம்ப ஆவரேஜான ஒரு திரைப்படம் தாங்க. நிறைய எதிர்பார்த்து போனதுனால எனக்கு அப்படி இருக்கா அப்படின்னு தெரியல. ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரொம்ப ஆவரேஜான படமாக தான் இருக்குது. நான் அங்கங்கே லேக் நிறைய இருக்குது, நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் எனக்கு மிஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சுங்க. ஸோ இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா two point five out of five. உங்களுக்கு வீக்கெண்டில் ஒரு படம் பார்க்கணும், கண்டிப்பாக போகணும், கமலஹாசன் ஃபேன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதை தாண்டி நீங்கள் ஃபேமிலியோடு போய் பார்க்கணுன்னா அந்த படம் ஒரு சிலருக்கு ஒர்க் அவுட் ஆகும். அதை தாண்டி உங்கள் இஷ்டம், இந்த படம் போய் ஒன் டைம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் போய் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.